திராவிடமும் ஆரியமும் தமிழர்களுக்கு தேவையில்லாத ஆணி என்று அண்ணன் இன்றைக்கு இந்திய அரசியலை திரும்பி பார்க்கின்ற அளவிற்கு நாம் தமிழர் உறுதியோடு நின்று கொண்டிருக்கின்றது. உண்மையாக இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை என்கின்ற லட்சிய முழக்கத்தை ஏற்று பாடாற்றினால் நிச்சயம் 40 தொகுதியிலும் நமதே என்று நாடாளுமன்ற கட்சிக்குள் ஒரு பொறுப்பில் இருந்து கொண்டு அடுத்தவனை வேலை செய்ய விடாமல் தடுப்பதென்பது சீமானுக்கு செய்கின்ற துரோகம் அல்ல, அது இந்த இனத்திற்கு செய்கின்ற துரோகம்.
அரங்கம் நிறைந்து அமர்ந்திருக்கின்ற அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நாம் தமிழர் இயக்கமாக தொடங்கிய அந்த புள்ளியிலிருந்து அண்ணனோடு நான் இன்று வரை இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். இந்த கட்சியின் முதல் கொள்கை பரப்பு செயலாளர் என்னை அண்ணன் 2010ஆம் ஆண்டு அறிவித்தார்கள். அன்றிலிருந்து இன்று வரை தடமாறாமல் தடுமாறாமல் தமிழ் தேசிய விடுதலைக்காக ஒப்புவித்துக் கொண்டிருக்கின்றேன் என்கின்ற அடிப்படையில் நேரம் கருதி ஒரு சில செய்திகளை மட்டும் பதிவு செய்ய விரும்புகின்றேன். தமிழ்நாட்டின் அரசியல் களத்தை கோட்பாட்டளவில் செங்குத்தாக 90 டிகிரி நாம் பிளந்திருக்கின்றோம். ஒன்று நாம் தமிழர், இன்னொன்று நாம் தமிழர் அல்லாத அத்தனை அரசியல் அமைப்புகளும். தத்துவ களத்தில் கோட்பாட்டளவில் மிக தெளிவாக அண்ணனோடு இணைந்து நாம் அதை மக்களிடத்தில் கொண்டு சென்று பதிவு செய்து கொண்டுதான் இருக்கின்றோம். ஆனால் அமைப்பு ரீதியாக நாம் எந்த நிலையில் இருக்கின்றோம் என்பதை அரங்கம் நிறைந்திருக்கின்ற அனைத்து உறவுகளும் உங்களை நீங்களே சுய விமர்சனம் செய்து பாருங்கள். ஒரு கட்சியை அதில் பயணிக்கின்ற நிர்வாகிகள் தன்னை சுய விமர்சனத்திற்குள் உட்படுத்திக் கொள்ளும் பொழுதுதான் அந்த கட்சி அடுத்த பாய்ச்சலை நோக்கி நகரும். காரல் மார்க்ஸ் தான் சொல்வார்,
உன்னை சுய விமர்சனம் செய்கின்ற பொழுது சாட்டையால் அடித்துக் கொள்வது போல் சுய விமர்சனத்தை ஏற்றுக்கொள். அடுத்தவர்களை விமர்சனம் செய்யும் பொழுது ஒரு ஆமை கூண்டுக்குள் பதுங்குவது போல் நீ விமர்சனம் செய் என்று காரல் மார்க்ஸ் சொல்வார். இதை எதற்காக சொல்கின்றேன் என்றால், முதன் முதலாக பொதுக்குழு இதே Chennai யில் தி நகரில் அண்ணன் தலைமையில் நடைபெற்றது. அன்றைக்கு சொன்னார், எவ்ரி பூத் 10 யூத் என்று. இன்று வரை சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றார். 234 தொகுதிகளில் ஏதாவது ஒரு தொகுதி எவ்ரி பூத் 10 யூத் என்கின்ற கான்செப்டை நாம் முடித்திருக்கின்றோமா என்றால் இல்லை. ஆனால் ஒவ்வொரு தொகுதியிலும் ஒவ்வொரு நாளும் அண்ணன் என் பேரை போடல, என் பேரை பெருசா போடல, கீழே போட்டிருக்காங்க, என் படத்தை கொண்டாந்து பின்னாடி போட்டுட்டாங்க, என் படத்தை போடவே இல்லை, இவன் அதை செய்யறான், இவன் இதை செய்யறான் என்பது கட்சி வளர்ச்சி அல்ல. என்றைக்கு அண்ணன் சீமான் அவர்களுடைய அலைபேசி இரவு 9 மணிக்கு மேல் அடிக்காமல் நிம்மதியாக உறங்கச் செல்கின்றாரோ அன்றைக்குத்தான் இந்த கட்சி அடுத்த பாய்ச்சலை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது என்பது பொருள். கட்சிக்குள் ஒரு பொறுப்பில் இருந்து கொண்டு அடுத்தவனை வேலை செய்ய விடாமல் தடுப்பதென்பது சீமானுக்கு செய்கின்ற துரோகம் அல்ல, அது இந்த இனத்திற்கு செய்கின்ற துரோகம். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை என்று முதல் மாநாடு 2010ஆம் ஆண்டு நான்மாடா கூடல் மதுரையில் நடந்த பொழுது, விகார் சாலையில் நடந்த பொழுது எங்கள் அண்ணன் எழுதினான், சோழன் வாழேந்தினான், முருகன் வேலேந்தினான், அதன் பிறகு சோழன் வாழேந்தினான், அதன் பிறகு எங்கள் தலைவன் துவக்கேந்தினான். காலம் கருவிகளை மாற்றி இருந்தாலும் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை என்று அந்த தலைவனோடு சேர்ந்து இந்த பிள்ளையும் அதை பதிவு செய்தான். அந்த மாநாட்டு மலரின் முதல் மாநாட்டு மலரில் முதல் பக்கத்திலேயே ஓவியர் மருது வரைந்திருப்பார். அதற்கு கீழே இந்த வாசகம் இருக்கும், காலம் கருவிகளை மாற்றினாலும் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை என்று தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் அதில் பதிவு செய்திருப்பார். இது ஒரு மற்றும் ஒரு அரசியல் கட்சி அல்ல, மாற்று அரசியல் புரட்சி என்று அண்ணன் அடிக்கடி சொல்வார். ஒரு மாற்று அரசியல் புரட்சியை இந்த மேடையிலிருந்து நான் துவங்குவதற்கு அண்ணனிடம் ஒரு வேண்டுகோள் வைக்கின்றேன். அண்ணன் நேரத்தில் எனக்கு ஒரு 5 நிமிடத்தை கூடுதலாக கொடுங்கள். இது ஒரு மாற்று அரசியலாக புரட்சியாக அந்த மேடையில் இருக்கு ஒரு வேண்டுகோளாக முன்வைக்கின்றேன். எதற்கு சொல்கின்றேன் என்றால், ஒவ்வொரு நாளும் உங்கள் இந்த இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை என்கின்ற ஒரு வேலை திட்டத்திற்கு ஒரு வேலை திட்டத்தை அண்ணன் கொடுத்திருக்கின்றார். ஒரு கொள்கை ஆவணம் நம்மிடத்தில் இருக்கின்றது. அந்த அடிப்படையில் தான் ஒவ்வொரு உறுப்பினரும் ஒவ்வொரு பொறுப்பாளரும் செயல்பட வேண்டும் என்பது தவிர உங்களுடைய சொந்த எஜெண்டாவை இங்கே செய்வதற்கு உங்களுக்கு பொறுப்பு கொடுக்கவில்லை. கட்சிக்கென்று ஒரு வேலை திட்டம் இருக்கின்றது. அந்த வேலை திட்டத்திற்கு தான் இந்த பொறுப்பை நீங்கள் பொறுப்பாக செய்வீர்கள் என்று இந்த பொறுப்பு உங்களுக்கு பொறுப்போடு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதை செய்யாமல் உனக்கென்று ஒரு வேலை திட்டத்தை வைத்துக் கொண்டு இவர் அதை செஞ்சாரு, இவர் அதை செஞ்சாரு, இவர் இதை செஞ்சாருன்னா நண்டு பண்பாடுதான் நம் கட்சிக்குள் உள்கட்சிக்குள் வீழ்த்துக் கொண்டிருக்கின்றது. புலி பண்பாடை அண்ணன் கற்றுக்கொண்டு கொடுத்துக் கொண்டிருக்கிறார். நம்முடைய தாய் புலி புலி பண்பாடை கற்றுக் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார். ஆனால் நாம் நண்டு பண்பாடை கற்றுக்கொண்டு உள்ளுக்குள் இருந்து கரையான் அரிப்பது போல, புற்றுநோய் அரிப்பது போல ஒரு மாபெரும் பாய்ச்சலை நகர்த்த வேண்டிய காலத்தில் நாம் அதை தடுத்து ஒவ்வொருவரும் நிறுத்தி கொண்டிருக்கின்றோம் என்கின்ற சுய விமர்சனத்தை நீங்கள் ஒவ்வொருவரும் தயவு செய்து ஏற்க வேண்டும். இனிமேல் அண்ணனுடைய பகுதிக்கு, அண்ணா எங்கள் பகுதியை நாங்கள் முழுமையாக எவ்ரி பூத் 10 யூத் கட்டமைத்து விட்டோம். அண்ணா எங்களுடைய கிராமத்தில் நாங்கள் ஒவ்வொரு 25 பேரை சேர்த்து உறுப்பினராக சேர்த்து அமைப்பை கட்டி கிளை அமைப்பு கட்டி கொடி ஏற்றி விட்டோம். இப்படித்தான் அண்ணனுடைய பகுதிக்கு அலைபேசியில செய்தி போகணுமே தவிர என் பேர் போடவில்லை, என் படத்தை போடவில்லை, என் படம் என்னை முன்னிலைப்படுத்தவில்லை என்று தயவு செய்து அப்படி செய்தால் நீங்கள் பொறுப்பாளராக இருப்பதற்கு தகுதி இல்லை என்று பொருள். இதை நிர்வகிக்க முடியாமல் நீங்க எப்படி நீங்க அந்த அமைப்பை நீங்க வழி நடத்துவீங்க அந்த பகுதியில? தயவு செய்து நாம் ஒரு மாபெரும் ஒரு வரலாற்று நெருக்கடியில் நின்று கொண்டிருக்கின்றோம். தத்துவ களத்தில் எதிரிகளை அடையாளப்படுத்தி திராவிடமும் ஆரியமும் தமிழர்களுக்கு தேவையில்லாத ஆணி என்று அண்ணன் இன்றைக்கு இந்திய அரசியலை திரும்பி பார்க்கின்ற அளவிற்கு நாம் தமிழர் உறுதியோடு நின்று கொண்டிருக்கின்றது. தத்துவ களத்தில் நாம் தெளிவாக இருக்கின்றோம். ஆனால் அமைப்பு ரீதியாக இவ்வளவு சிக்கல்களை அண்ணனுக்கு நாம் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அந்த தவறுகளிலிருந்து மீண்டு உண்மையாக இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை என்கின்ற லட்சிய முழக்கத்தை ஏற்று பாடாற்றினால் நிச்சயம் 40 தொகுதியிலும் நமதே என்று நாடாளுமன்ற தேர்தலின் போது நிச்சயம் வென்று காட்டலாம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி.